துறவிக்கு வேந்தனும் துரும்பு. அந்த காலத்தில் நம்ம மகான்கள்லாம் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. அரசர்களும் சரி, பணக்காரனும் சரி, துறவிகளை போய் தான் பார்த்துருக்கான். துறவிகள் சொல்லிப்படி தான் நடந்திருக்கான். இந்த காலத்தில் அரசியல்வாதிகளை தேடி காலில் விழ போகிறீங்க, அவங்க அவங்க தயவை தேடி போகிறீங்க, பணக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. படைச்சவனை நம்பி காவி போடுறவன் தான்டா துறவி. எவன் நன்கொடை தருவேன், எவன் காணிக்கை தருவேன்றதுக்கு வளைஞ்சு கொடுத்து போகிறவனா துறவி கிடையாது. அப்படி தான் இருக்கீங்க இன்னைக்கு. இதனால தான் துறவிக்கு மகிமையே போச்சு. ம் எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து போகிறீங்க. அதே மாதிரி இன்னொரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. நம்மள ரிஷி வாழ்க்கை தான் இருந்துச்சு இந்தியாவில். வந்து சன்னியாசம் வந்து திருமணம் செய்யாத சன்னியாசம் இந்தியாவில் கிடையாது. இதெல்லாம் புத்தர் காலத்துக்கு அப்புறம் காப்பி பண்ணப்பட்டது புத்த மதத்திலிருந்து. புரியுதா? அதுவும் இல்லாமல் அதில் சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அந்த ரகசியத்தெல்லாம் நான் இப்போ சொல்ல முடியாது. அவர் ஏன் சில பேர் முழு சன்னியாசம் வாழ்ந்தாங்க, முழு சன்னியாச வாழ்க்கை அனுமதிக்கப்பட்டது, அதுக்கு பல காரணம் இருக்குது. அதில் எல்லா காரணத்தையும் நான் சொல்ல முடியாது. புரிஞ்சுக்கிட்டியா? அது கணக்கு வேறு, அது இந்த காலத்தில் சாத்தியம் கிடையாது. அதனால் கிரகஸ்த சன்னியாசம்தான் சரியானது. எல்லா வாழ்க்கையை எல்லாத்தையும் அனுபவித்து வரும்பொழுது தான் அது கடக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் துறவற வாழ்க்கைக்கு வந்துட்டு இந்த பங்காரு அடிகளார் மாதிரி வாரிசு சேர்க்க சொத்து சேர்க்கக்கூடாது. இன்றைக்கி கார்பரேட் சாமியார்களுக்கு மாதிரி வாரிசு சொத்து சேர்க்கக்கூடாது. ஒரு சாமியார் தன்னுடைய பெயரில் எந்த ஒரு சொத்தையும் வச்சுக்கிற கூடாது. ஆனால் சரியான வாரிசுகள் இல்லாத, ஆன்மீக வாரிசுகள் இல்லாத பட்ச பட்சத்தில் மட்டும் வச்சுக்கிறலாம். எப்போ திருந்த போகிறீங்க? படைச்சவனை மட்டும் நம்பி இருந்து பாருங்கள், படைச்சவன் சப்போர்ட் பண்ணுவான். கொஞ்ச காலம் கஷ்டப்பட தான் செய்யணும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பச்சை மரத்தை வெட்டி அடுப்பில், எப்படி அடுப்பில் அதை கா வேக வச்சு வெறும் மண்ணெண்ணெய் கூட இல்லாமல் சமைச்சு சாப்பிட்டு, வெறும் ரேஷன் அரிசியை வெறும் ரேஷன் அரிசியை குழம்பு கூட இல்லாமல் சாப்பிட்ருக்கேன். அந்த காலங்களாம் நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டேன். ஆனால் படைச்சி என்னை கைவிடலை. இன்றைக்கி என்னால் பத்து பேருக்கு நான் ஐம்பது பேர்த்துக்கு கூட அன்னதானம் பண்ண முடியும். அந்தளவுக்கு கடவுள் வச்சுருக்கானே. படைச்சவனை நம்பியிருங்க. துறவிக்கு வேந்தன்னு துரும்புன்ற மாதிரி எவனையும் நான் மதிக்கிறது கிடையாது. பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவ பதவியில் உள்ளவனாக இருந்தாலும் சரி. அதனால தான் என்னை கண்டு என்ன செய்ய மாட்றாங்க, என்னைய பாப்புலர் ஆக்கிடக்கூடாது, இவர் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க, கெடுதலை பண்ணுறாங்க. யார் பண்ணுறா தெரியுமா? இதில் அதிகமாக பண்ணுறது சாமியாருங்க. சதிகாரங்க அதிகமாக இருக்கிறது எங்கே தெரியுமா? ஆன்மீகத்தில். அதுவும் சாமியாரா மடத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். ஏன் இவங்க இல்லைன்னா அவங்க இவங்கன்னு பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு பண்பாடு தெரியாமல் இல்லை, அதுக்கு அவங்க தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னால்தான் அவங்க இவங்க நான் பேசுகிறேன். நான் படைச்சவனை நம்பி போகிறவன்ட்டு இல்லாத பண்பாடு வேறு எவன்ட்டையுமே இருக்காது. நான் படைச்சவனை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் எந்த காலத்துலேயும்.
படைச்சவனை நம்பி வாழணும் அப்படின்னா தைரியமாக என்கிட்ட வாங்க. உங்கள்கிட்ட எந்த மாற்றமுமே வரல அப்படின்னா என்னை செருப்படுத்தி அடிங்க. அதே மாதிரி துறவிகளை நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழணும், படைச்சவனுக்காண்டி வாழணும். மக்கள் தொண்டு தான் மனுஷன் தொண்டு. மக்கள் தான் நம்மளை ஏதோ பிச்சை போட்டு வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? சரியான துறவியாக இருந்தால் தான் படைச்சவன் தான் அனுப்பிச்சி வைப்பான், மக்களை அனுப்பிச்சி வைப்பான். அதுக்காக மக்களுக்கு வாழ்ந்து கொடுத்து நீங்கள் வாழ வேண்டியதில்லை. சரியானதை சொல்லி நீங்கள் வாழலாம், தைரியமாக சொல்லி நீங்கள் வாழலாம். என்ன ஆடம்பரம் உங்களுக்கு தேவைப்பட வேண்டியது இருக்குது? ஒரு நேரம் சாப்பாடு போதா போதாது? ஒரு நேரம் சாப்பாடு மிச்சம் பிரபஞ்ச சக்தியை கொடுத்துரும். வெறும் சாப்பாட்டில் மட்டும் தான் முழு சக்தி இருக்கா? அது கிடையாது. ரோட்டில் பிச்சைக்காரனை போய் பாருங்கள், குப்பை பெருக்கி சாப்பிட்றவனை போய் பாருங்கள், அவன் நம்மளை விட ஆரோக்கியமாக இருக்கான். புரியுதா? கொசுக்கடியில் வா வாழக்கூடிய மக்களை போய் பாருங்கள், அவன் நம்மளோட ஆரோக்கியமாக இருக்கான். அவன் நம்மளோட நல்ல சாப்பாடுனா சாப்பிடல. இதெல்லாம் காரணம் என்ன? அவனுக்கு கூட படைச்சவன் அவனுக்கு விரும்புற மாதிரி அருள்றான். படைச்சவனுக்காக தொண்டு செய்யணும்னு வந்ததுக்கப்புறம் படைச்சவன் நம்மளை சூப்பராக வாழ வைப்பான். அந்த வாழ்க்கையை பார்க்கணும்னா வாங்க, என் கூட வாங்க, எப்படின்றத காட்டு நடந்து வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கேன் நான். மற்றவங்க வாழ்க்கை வாழ்க்கையில் மற்றவங்க பார்வையில் வீம்புக்கு என் மேலே பலிகளை சுமத்தலாம், அது இயற்கை. இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னா வீண் பலி கிடைக்கும், அவமரியாதை கிடைக்கும், அவச்சொல் கிடைக்கும், கெட்ட பேர் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வந்தால் தான் படைச்சவனுக்காண்டி நீங்கள் வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன் அடிப்படைக்கே கூட நீங்கள் கஷ்டப்படலாம், ஆனால் படைச்சவனுக்காண்டி வாழ்ந்து பாருங்கள், படைச்சவன் உங்களை வாழ வைப்பான். பேரன்பு வந்தனம்.